சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்ள தயாராகும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. பாடசாலை மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு வழங்கப்பட போகும் விசேட கொடுப்பனவு. ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் சந்தேக நபர்கள் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். அரசு சேவையில் மக்களின் நம்பிக்கையை பெறும் அளவிற்கு கடமையாற்ற வேண்டும் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் வேண்டுகோள். மாணவர்களின் கல்வியை சீர்குலைக்கும் அதிபரை பாடசாலையை விட்டு வெளியேற்ற முன்னெடுக்கப்பட்ட போராட்டம். போதை மாத்திரைகளை விநியோகம் செய்து வந்த நபர் ஒருவர் கைது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் எதிர்வரும் பதினான்கு முதல் பதினேழாம் திகதி வரை சீனாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொள்ளவுள்ளார். அமைச்சர்களான பிமல் ரத்னநாயக்க மற்றும் விஜித கேரத் ஆகியோரும் சீன விஜயத்தில் ஜனாதிபதியுடன் இணைந்து கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலை மாணவர்களுக்கு காகிதாதிகள் வழங்குகின்ற வேலை திட்டத்தின் கீழ் ஆறுதல் நலன்புரி நன்மைகள் கிடைக்காத ஏனைய தகமையை கொண்ட குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம் காகிதாதிகள் கொடுப்பனவை வழங்குவதற்கும் குறித்த கொடுப்பனவை பவுச்சர் ஒன்றின் மூலம் வழங்குவதற்கும் அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு பாடசாலைகளில் உள்ள அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற்றுக்கொள்ளாத குடும்பங்களில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் குறித்த கொடுப்பனவை வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின்படி இதுவரையில் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணைகளுக்கமைய பனிரெண்டு சிவில் சாட்சிகள், ஏழு இராணுவத்தினர், இருபத்தி நான்கு போலீஸ் அதிகாரிகள், மூன்று சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட நாற்பத்தி எட்டு பேரின் வாக்குமூலங்களை பதிவு செய்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அரசு சேவையில் மக்கள் நம்பிக்கை வைக்கும் வகையில் செயலாற்ற வேண்டும்.
முக்கியமானவை. அந்த காலத்துக்கு காலம் நாங்கள் பயிற்சிகள் வைப்பது அவர்களுடைய வினைத்திறனை மேம்படுத்துவதற்காக அந்த வகையில் இந்த பயிற்சிகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன.
அரசாங்க பணியாளர்களை அதற்கு தயார்படுத்தும் வகையில் ஐரெக் திட்டத்தின் ஊடான பயிற்சிகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நாங்கள் நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலும் சரி, அப்பொழுது இருந்த
அவரது உரையை துவங்குவதற்கு முன்பதாக கௌரவ.
மாற்றத்தை ஏற்படுறது, இந்த மூன்றும் அதில் பயிற்சிகள் மிக முக்கியமானவை. இந்த காலத்துக்கு காலம் நாங்கள் பயிற்சிகள் வைப்பது அவர்களுடைய வினைத்திறனை மேம்படுத்துவதற்காக அந்த வகையில் இந்த பயிற்சிகள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. நாங்கள் நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலும் சரி, அப்பொழுது இருந்த இந்திய துணை தூதுவர்கள், இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்த முன்னைய துணை தூதுவர்கள் கூட அடிக்கடி சொல்வார்கள், உங்கள் உங்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த பயிற்சிகளை இந்த மாகாணத்தினர் கூடுதலாக பயன்படுத்துவதில்லை என்று நடுக கூறி வந்தார்கள்.
மாணவர்களின் கல்வியை சீர்குலைக்கும் அதிபரை பாடசாலையை விட்டு வெளியேற்றுமாறு கோரி பெற்றோர்கள் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். இப்போராட்டமானது சம்மாந்துறை வலய கல்வி அலுவலகத்திற்குட்பட்ட காமு சது இஸ்மாயில் வித்தியாலயத்தின் முன்பாக மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கேரள கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகளை இளைஞர்களுக்கு விநியோகம் செய்த சந்தேகத்தின் அடிப்படையில் இருபத்தி ஒன்பது வயதினையுடைய சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே இன்று மதியம் அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் உள்ள பாண்டிருப்பு திருவள்ளுவர் வீதியில் இயங்கும் சிகை அலங்காரம் செய்யும் கடையில் சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது இருபத்தி ஒன்பது வயதினை உடைய சந்தேக நபர் கேரள கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை W W dot Supeedsam dot com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.